பாலியல் குற்றச்சாட்டில் உள்ள நபர்களுக்கு பாஜக மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி உறுதுணையாக உள்ளனர் என குற்றம் சாட்டிய கரூர் காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி ரேவனின் பாலியல் வன்கொடுமையால் நாடு நடுநடுங்கி உள்ள நிலையில் பிரதமர் மோடி ஒரு வார்த்தை கூட கண்டிக்காமல் உள்ளார் என ஆவேசம் வேலாயுதப்பாளையம் பகுதியில் வைக்கப்பட்டுள்ள வாக்குப்பதிவு இயந்திரம் அறையினை கரூர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி நேரில் பார்வையிட்டார் கரூர் மாவட்டம் தளவாபாளையத்தில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் பாதுகாப்பு அறிவு வைக்கப்பட்டுள்ளது இங்கு துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு படையினர் ஆயுதப்படை போலீசார் கரூர் திருச்சி மாவட்ட போலீசார் என ஒரு ஜிப்டிக்கு நூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் ஈடுபட்டுள்ளனர் சுழற்சி முறையில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள கல்லூரி வளாகம் முழுவதும் மூன்று அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது இந்நிலையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறைகளை காரூர் நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் நேரில் பார்வையிட்டார் பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் முதல் கட்ட மற்றும் இரண்டாம் கட்ட நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வாய்ப்புள்ளது இந்தியா கூட்டணி நானூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறும் குறிப்பாக வட மாநிலங்களில் பாஜக மற்றும் பிரதமர் மோடிக்கு எதிராக எதிர்ப்பு அலை வீசுவதை பார்க்க முடிகிறது பிரதமர் மோடி மாண்பை குறைக்கும் வகையில் குறிப்பிட்ட இஸ்லாமிய சமூக மக்களை குறிவைத்து தேர்தலை நடத்துவது அபாயகரமாக உள்ளது பத்தாண்டு காலம் சாதனையில் சொல்லி வாக்கு கேட்க வேண்டும் ஆனால் பிரதமர் அதற்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரம் மற்றும் தேர்தல் விதிமுறைகளை மீறி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார் வெறுப்பு பிரச்சாரங்கள் மீது பொதுமக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு உள்ளது இளைஞர்கள் பெண்கள் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கின்றனர் குறிப்பாக இளைஞர்கள் தங்கள் பைகளில் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் வைத்துள்ளனர் அறிக்கையினை செய்தியாளர் மத்தியில் காட்டுகின்றனர் தேர்தல் அறிக்கையில் விவசாயிகளுக்கான நீதி இளைஞர்கள் நீதி மாணவர்களுக்கான நீதி ஒவ்வொன்றும் தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டுள்ளது நாடாளுமன்ற உறுப்பினர் பிரஜ்வல் ரேவன் நூறு கணக்கான பெண்களின் பாலியல் வன்கொடுமை அதிர்ச்சிகரமான சம்பவம் உள்ளது அப்படிப்பட்ட வேட்பாளர் முன்னரே பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் தலைமைக்கு எழுதியுள்ளார் அதனை மீறி பெண்களிடம் கொடூரமாக நடந்து கொள்கின்றனர் பாரதிய ஜனதா கட்சியில் சீட்டு கொடுத்தது மட்டும் இல்லாமல் பாலிய குற்றச்சாட்டில் உள்ள நபர்களுக்கு பாஜக மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி உறுதுணையாக உள்ளனர் நாடு நடனடங்கி உள்ள நிலையில் பிரதமர் மோடி ஒரு வார்த்தை கூட கண்டிக்காமல் உள்ளார் பாஜகவினர் மீது பலர் பாலியல் வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் தலையிட்டு நடவடிக்கை எடுத்துள்ளது என்றார் அங்கேயும் திரும்பி பார்த்து முடியும் இங்கே பார்த்துக்கு முடியும் ஒரு முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு இருக்குது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு இல்லை ஸோ மற்ற மற்ற மாநிலங்களில் மற்ற மாநிலங்களில் தேர்தல் வேலை மிக தீவிரமாக நடந்துகிட்டு இருக்குது முதல்கட்ட இரண்டாம் கட்ட தேர்தல்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணிக்கு ஒரு பேரழிச்சி இருக்கிறதை பார்க்க முடியுது ஏறக்குறைய எழுபது சதவிகித சீட்டுகளுக்கு மேலே இந்த முதல் கட்டம் மற்றும் இரண்டாம் கட்ட வாக்குவாதிகள் இந்தியா கூட்டணி வெல்லக்கூடிய சூழல் இருக்குது இதே லெவலில் தான் மற்ற பேசும் போகும் அப்படின்னா இந்தியா கூட்டணி நானூறு தொகுதிகளுக்கு மேல் வென்று ஆட்சி அமைக்கும் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக இருந்தவரை ரொம்ப தெளிவாக இருக்குது மற்ற மா நீங்கள் வட மாநிலங்களில் கூட பார்த்தா ஒரு குறிப்பாக இளைஞர்கள் பெண்கள் மத்தியில் பாரதிய ஜனதா கட்சிக்கு பிரதமர் அவர்களுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஒரு ரெசன்மெண்ட் இருக்கிறது நம்ம பார்க்க முடியுது எல்லா இடங்கள்லையும் வந்து பிரதமர் வந்து மிக ஒரு பிரதமர் பதவிக்கு கொஞ்சமும் அதனுடைய மாண்பை உரைக்கும் அளவுல ஒரு குறிப்பிட்ட இஸ்லாமிய சமூகத்தை குறிவைத்து அவர் வந்து ஒரு தேர்தலை வந்து நடத்துறது வந்து ரொம்ப அவமானகரமானது ஒரு பத்தாண்டு காலம் ஒரு பிரதம மந்திரியாக இருந்த ஒருவர் பத்தாண்டு காலம் தான் செய்த சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்கணும் அதற்கு எதிராக அவர் ஒரு வேறுப்பு பிரச்சாரத்தில் தேர்தல் விதிமுறைகளை மீறி அவர் வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபடுத்து பார்க்க முடியுது ஆனால் அந்த வெறுப்பு பிரச்சாரத்திற்கு மக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு இருக்கிறது குறிப்பாக வட மாநிலங்களை நம்ம பார்க்குறோம் குறிப்பு இளைஞர்கள் பெண்கள் மத்தியில் கூட படிச்சுட்டு பசங்கள் வீட்டில் வேலை இல்லாமல் இருக்காங்க வேலை பற்றி பிரதமர் பேசிட்டோம் எவ்வளோ வேலை கொடுத்துருக்காங்க எவ்வளோ பேருக்கு வேலை இல்லாம இருக்கு அப்படின்னு ரொம்ப கோபமாக இளைஞர்கள் பேசுறதை பார்க்க முடியும் இன்னும் சொல்லுவாங்கன்னா அவங்க அவங்களுடைய பேக்லேயே காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கை வச்சுருக்காங்க அந்த தேர்தல் அறிக்கையை இளைஞர்கள் எடுத்து மீடியாவிட்டு படிச்சு கட்டுறாங்க இங்கே பாருங்க இதெல்லாம் தான் சொல்லியிருக்காங்க காங்கிரஸ் கட்சியில் விவசாயிகளுக்கான நீதி பெண்களுக்கான நீதி மாணவர்களுக்கான நீதி இளைஞர்களுக்கான நீதி தொழிலாளர்களுக்கான நீதி இந்த மாதிரி ஒவ்வொன்றும் தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு எங்கே வந்து பிரதமர் சொல்கிற போய் எங்கே இந்த தேர்தல் அறிக்கையில் இருக்குது அப்படின்னு மக்கள் கேட்குறது பார்க்க முடியுது இன்னும் ஏறக்குறைய வந்து காங்கிரஸ் கட்சியின் ஒரு சமூக நீதி ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கான ஒரு தேர்தல் அறிக்கைக்கு ஒரு மிகச்சிறந்த பிஆர்ஓவாக நரேந்திர மோடி இருக்கிறார்கள் பெண்களுக்கு எதிராக ஒரு பாரதிய ஜனதா கூட்டணி கட்சியினுடைய எம்பி ஒரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு வீடியோக்கு மேலே இருக்குதுன்னு சொல்கிறாங்க கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான பெண்களை அவர் வந்து பாலியல் வன்முறை செய்து ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் இருக்குது அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து முன்னையே வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவரால் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமைக்கு எழுதப்பட்டிருக்கு பட் அது எல்லாத்தையும் தாண்டி அவ்வளோ ஒரு பெ ஒரு பெண்களிடம் கொடூரமாக நடந்து கொள்கிற ஒருத்தருக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி சீட்டு கொடுத்தது மட்டும் இல்லாமல் பிரதமர் போய் அவருக்கு வந்து வாக்கு கேட்டிருக்காரு எல்லாத்த விட மோசம் வந்து அவ்வளோ ஒரு மோசம் பாலியல் வன்புணர்வு செய்த ஒருத்தரை ஜனதா கட்சியும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அரசும் ஒரு உறுதுணையா இருந்திருக்காங்க ரொம்ப தெளிவா இருக்கு இன்னைக்கு வரைக்கும் நாடே வந்து ஒரு நடுநடியும் கிடைக்கிற ஒரு சூழலில் நாடே அதிர்ச்சி உறைந்து போயிருக்கின்ற ஒரு சூழல்ல இன்னைக்கு வரைக்கும் பிரதமர் வந்து ஒரு வார்த்தை கூட அதை கண்டித்து பேசாமல் இருக்கார் அப்போ வந்து மிக நிச்சயமாக வந்து ஒரு பாலியல் வன்பொடுப்பு செய்வர்களில் பெண்களிடம் கொடூரமாக நடந்து கொள்வர்களை வந்து பிரதமர் பாதுகாக்கிறாருங்கிறது வந்து உறுதியாகுது இது முதல் முறை கிடையாது குல்தீப் சிங் செங்கார் வந்து பாரதிய ஜனதா கூட கட்சியுடைய எம்எல்ஏ அவர் வந்து ஒரு சிறுமியை வந்து தொடர்ச்சியாக பாலியல் வன்பொடுப்பு செய்த வழக்கில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்குற வரைக்கும் குல்தீப் சிங் செங்கார வந்து பாரதிய ஜனதா కక్షతుంది అదే బ్రిజ్ భూషన్ సింగ్ இந்தியாவில் வந்து மல்யுத்த வீராங்கனைகள் வந்து பிரிட்ஜ் பூஷன் சிங்க்கிற ஒரு பாரதிய ஜனதா கட்சியின் எம்பி தங்களோட வந்து மிக மோசமாக பாலியல் ரீதியாக பாலியல் வன்கொடுமை செய்கிறவராக இருக்காருங்கிறத ஒரு டெல்லியில் போராட்டம் நடத்துகிறாங்க அப்பவும் வந்து பாரதிய ஜனதா கட்சி அந்த பிரிட்ஜ் பூஷன் சிங்கை தான் ஆதரிச்சாங்க பாதிக்கப்பட்ட பெண்களை அவர்கள் ஆதரிக்கவில்லை இப்பொழுதும் அவர்கள் வந்து வெட்கமில்லாமல் கொடூர பிரஜா பிரஜ்வால் ரேவண்ணாவை தான் அவங்க ஆதரிக்கிறாங்க பாதிக்கப்பட்ட பெண்களை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லைங்கிற ஒரு சூழல் இருக்குது இந்த மாதிரி நிலைமை வந்து மாறணும் விரைவில் மாறும் அதுக்கு தான் வந்து இந்தியா கூட்டணியின் ஆட்சி தலைவர் ராகுல் காந்தியின் பிர பிரதமர் ஆகிய ஒரு ஆட்சி வரணும் மக்கள் விரும்புறாங்க அதற்குரிய சூழல்தான் இந்த ரெண்டு கட்ட தேர்தலையும் நம்ம பார்க்கலாம் அதே நன்றி